அங்கே எங்கே பார்த்தாலும் அவர் பெயரிலேயே அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னதான கூடம், திருநாவுக்கரசர் தங்கும் சத்திரம் என்று அந்த ஊரில் முழுமையாக எல்லா இடத்துலையுமே திருநாவுக்கரசருடைய பெயராலேயே கொண்டு வந்தார். அப்போ அந்த திங்களூருங்கிற பகுதிக்கு திருநாவுக்கரசர் வருகிற பொழுது அந்த தண்ணீர் பந்தலுடைய பெயரை பார்த்து அசந்து போனார். நம்மளுடைய பெயரிலேயே ஒரு தண்ணீர் பந்தல் இருக்குது அப்படின்னு சொல்லி மெல்ல அந்த கடைவீதிகள் அவர் நடந்து போகிற பொழுது அவர் பெயரிலேயே கல்விக்கூடங்கள் இருக்குது, அன்னதான சத்திரங்கள் இருக்கிறது, தங்குற விடுதி இருக்குது, எல்லாமே பார்த்த உடனே அவருக்கு அப்பூதி அடிகளாருடைய நட்பு நேரடியாக பார்த்தணுங்கிற ஆர்வம் நிறைவேறது. அங்கே விசாரிச்சுட்டு அப்பூதி அடிகள் வீட்டுக்கு போகிறார். வழக்கம் போல் சிவனடியாரை பார்த்து